இந்திய சட்டத்தின் கீழ் முஸ்லிம்கள் இரண்டாவது திருமணம் செய்யலாமா? இஸ்லாமியர்களின் சரியத் சட்டப்படி முஸ்லிம் ஆண்கள் நான்கு திருமணம் வரை செய்து கொள்ளலாம். முஸ்லிம் ஆண்கள் தனது மனைவிகளை சரிசமமா நடத்த முடியும், எவ்வித பாகுபாடும் இல்லாம என்னால ஈக்குவலா பராமரிக்க முடியும் அப்படின்ற சூழல்ல நான்கு திருமணம் வரை செய்து கொள்ளலாம். முதல் மனைவி இருக்கும்போது அடுத்த திருமணம் செய்யணும் அப்படின்னா முதல் மனைவியிடம் அவங்களோட கன்சென்ட்டோட அடுத்த திருமணம் செய்து கொள்ளலாம். பைகேமி சட்டப்படி குற்றம்னு இந்திய தண்டனை சட்டம் வரையறுக்கும் போதும் முஸ்லிம் ஆண்கள் மட்டும் எப்படி நான்கு திருமணம் வரை செய்யலாம் அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மத சுதந்திரத்தை வழங்குது. அதன் அடிப்படையில முஸ்லிம் ஆண்கள் நான்கு திருமணம் வரை செய்து கொள்ளலாம். இது முஸ்லிம் பெண்களுக்கும் பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது, பொருந்தாது. முஸ்லிம் பெண்கள் கட்டாயமா விவாகரத்து வாங்கிய பிறகு மூன்று மாத இத்தாத் காலத்திற்கு பிறகு அடுத்த திருமணம் செய்து கொள்ளலாம். கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னா நாலு மாத இத்தாத் காலத்திற்கு பிறகு அடுத்த திருமணம் செய்து கொள்ளலாம். முஸ்லிம் ஆண் முஸ்லிம் அல்லாத பெண்ணை ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டின் கீழே திருமணம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அடுத்த திருமணம் செய்ய முடியாது. நான்கு திருமணத்திற்கு மேல் விவாகரத்து வாங்காம ஐந்தாவது திருமணம் செஞ்சாங்க அப்படின்னா அது சட்டப்படி குற்றமாகும். முதல் திருமணத்தையே மறைச்சு அடுத்த திருமணம் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களாம் சட்டப்படி தண்டிக்கப்படுவாங்க. மேலும் சட்டம் சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்களை பற்றி நம்ம எம்பி லாவிஸ்டா சேனல் மூலம் தொடர்ந்து பார்ப்போம்.